மாந்திரீகம், தாந்திரீகம், பரிகாரம்னு சொல்லிட்டு பயங்கரமா உங்களை பத்தி எல்லாருமே பேசுறாங்க. பொதுவா நீங்க என்ன படிச்சீங்க, எப்படி இதுக்குள்ள வந்தீங்க?
நிறைய பெண்கள் வந்து மனநிலையினால் பாதிக்கப்படுறாங்க. டீனேஜ் ஆகட்டும், எங்கேஜ் ஆகட்டும், எப்படியாப்பட்டவங்களும் இந்த காலகட்டத்தில் பாதிக்கப்படுறாங்க. அதுக்காக அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தில் போய் இப்போ மாந்திரிகத்தில் வந்து நிற்கிறேன்.
ஆக்சுவலா மாந்திரீகம் அப்படின்றது உண்மைன்னு நினைக்கிறீங்களா மேடம்?
சொல்லுங்க. அது ஃபேக்காக இருந்தாக்கா நம்மளுக்கு நம்ம மூதாதையர்கள் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த காலகட்டங்கள்லேயே நம்ம மூதாதையர்களே நல்லா படிச்சிருக்காங்க.
ம்
படிச்சதுனால தான் நம்மளுக்கு கடிகாரமுள் எப்படி திரும்புது, எந்த திசையில சூரியன் உதிக்குது, எந்த திசையில போகுதுங்கிறது அவங்க கணிச்சது தான் இப்போ ஓடிட்டு. என்னோட குருநாதர்னா என்னோட தலைமுறையில் ஏழாவது தலைமுறையில் எங்கள் தாத்தா வந்து சித்த வைத்தியம் பார்த்துருக்காரு. மாந்திரிகம் வந்து அவங்க கையாண்டிருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாந்திரிகம் எனக்கு அவங்க கனவின் மூலிமா நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த வித்தைகள் தான் நான் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த விஷயம் எவ்வளோ டேஞ்சரானா, நம்ம ஒவ்வொரு நாளும் கத்தி மேலே நின்று நடக்கிற மாதிரி தான்.
ம்
மிஸ் ஆனால் நம்ம கழுத்து நம்மளே அறுத்துக்கலாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil தாய் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இந்த காணொலியில பாத்தீங்கன்னா மாந்திரீகர் அண்ட் தாந்திரீகம் அண்ட் பரிகார ஸ்பெஷலிஸ்ட் புதுக்கோட்டை நசீமாமா இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆக்சுவலாக இந்த மாதிரி மாந்திரீகத்துல வந்து வேற இப்போ நீங்க இறந்த ஆத்மா மேல ஏறி பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இந்த மாதிரி இந்த கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, கள்ள உறவு பிரச்சனை, இதெல்லாம் இந்த மாந்திரீகம் தாந்திரீகத்துல சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம்.
ஓஹோ,
கள்ளர் தொடர்பு எதுக்கு வருது சொல்லுங்கள்?
மைட் பி ஒன்று போதையில வரலாம், ஆசையில, இல்லாட்டி கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல உறவு இல்லாம இருக்கலாம்.
ஆ நல்ல உறவு. ஓகே, நல்ல உறவு இல்லாமல் இருந்தால் தான் கணவன் மனைவிக்குள்ளே வேறு யாராச்சும் பூர முடியும்.
ம்
ஓகேங்களா? அது இல்லாமல் இப்போ பிஸ்னஸ் ட்ரெண்ட் அது இது அப்படின்னு போகிறாங்க. கிளப்பு பார்ட்டின்னு போகும்போது இப்போ ஃப்ரெண்ட்ஸாக பழகுறவங்களே மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துடும். இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணுவேனாக்கா, அவங்க ஃபேமிலியை பிரித்து இவங்க ஃபேமிலியோடைய அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி பண்ண முடியும்.
என்ன மேம் பண்ணுவீங்க அதுக்கு?
அதுக்கு வித்தியாசமான வேலைப்பாடுகள் இருக்குப்பா. நம்ம சித்தர்கள் முறையில் யாகத்தின் மூலிமா அதை நம்ம சரி பண்ணிக்கணும், மூலிகையாகும்.
ம். ம்ஹும்.
சரிங்களா? அது என்ன ஆகும்னா அந்த பஞ்சபூதங்கள் காற்று, நீர், நெருப்பு அதில் கலந்து நம்மளுக்கு அவங்களுக்கு கிளென்ஸ் பண்ணும். அவங்க மைண்டை டெய்லி டெய்லி மாற்றும். நம்ம எந்த வேலை பண்ணாலும் தொண்ணூறு நாள் டைமு டைமிங் சொல்லியிருப்பேன், அதில் ப்ரொசீஜர் கொடுப்பேன். ஓகேங்களா? நம்மகிட்ட ஆள் வந்து உக்காரணுங்கிற எந்த அவசியமும் இல்லை.
ம்.
அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ஃபோட்டோ, ஃபேமிலியோட டீட்டெயில் இதை வச்சுட்டு தான் அவங்களுக்கு வேலை பார்ப்போம்.
ஓகே. இப்போ டேட் ஆஃப் பர்த் தெரியல அப்படின்னா?
நேம் வச்சு வேலை.
ஓகே. இப்போ நேம்.
ஏ அவங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் இல்லைனாலும் அவங்க பிள்ளைங்களுக்கு இருக்கும்ல, அதை வச்சு வேலை பார்ப்போம்.
ஆ. ஓகே. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து தப்பான ஆளுங்கிட்ட போய் சிக்கிப்பாங்க. அது ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், illegalaffair.
மீட் எடுக்க முடியுமா?
எப்படி மீட்டெடுக்க முடியும்?
மீட் எடுக்க முடியும்னா அவங்க மைண்டு டைவர்ட் பண்ணுவான். இப்போ தப்பாக யாரை இவங்களை மிஸ்யூஸ் பண்ணியிருப்பாங்களோ அவங்கள விட்டு அவனே விலகுற மாதிரி பண்ணி தரான்.
ஓ!
இப்போ அவன் வந்து இவங்க மேலே ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் அஃபேர் ஆயிருப்பான், அவனே விளக்க முடியும்.
இப்போ இப்போ பசங்க எல்லாம் வந்து ஆ.
அதுங்களுக்கு நம்ம நம்மகிட்ட அந்த விஷயங்களுக்கு என்னென்னா நம்ம பண்ணுற கிரியைகளில் வந்து எட்டு கிரியை இருக்குன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா ஸ்தம்பனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், மோகனம், ஓகேங்களா, வசியம். ஓகேங்களா? இது எல்லாமே இதில் அடங்கிக்கும்.
ம்.
வித்வேஷனம் அப்படிங்கிறது வந்து ஓட்டுறதுன்னு அர்த்தம். ஆகர்ஷணம்னா நீங்கள் இல்லை நீங்கள் என்னென்னா நீங்கள் என் எனக்கு உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, உங்களை அட்ராக்ஷன் பண்ணுறது.
ஈர்ப்பு சக்தி. ம்.
ஓகே, அப்போ ஒரு பொருளுக்கு எனக்கு மேட்சே ஆகாது, அது உங்களை சார்ந்து ஈர்த்து கொடுக்கறது ஆக்ரஷணம்னா அதுதான்.
ம்.
ஓகே, வித்வேஷனானாக்கா அது நம்ம வித்தியாசமான வேலைப்பாடு செய்யும்.
ம்.
மோகனானாவும் அதுதான், ஒரு அன்பு இல்லாதவங்களுக்கு அன்பு உண்டாக்குறது. கணவன் மனைவி எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு உருவாக்கி கொடுக்குறது.
ம்.
ஓகேங்களா? ஸ்தம்பனம்னா ஒரே இடத்துலயே உங்கள் வேலைகள் எல்லாம் நிப்பாட்டி வைக்கிறது, அதுக்கு ஸ்தம்பையன்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
ஸ்தம்பையனாவே ஒரே இடத்துலயே உங்களோட விஷயங்கள் முடங்கி போயிடும். சில பேர் சொல்லுவாங்க, அம்மா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், எதுவே நடக்கலை, கிளைண்ட்டே வரல, வியாபாரம் போகலை. இதுக்கெல்லாம் வந்து ஸ்தம்பன வேலைகள் பண்ணிட்டா அது வேலை செய்யும்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? சித்தர்களும் நம்ம மூதாதையர்களும் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த காலகட்டத்துல எல்லாம் குதிரையில தான் எல்லாம் போகணும், இல்லை நடப்பாத போகணும். ஆனால் சித்தர்கள் மட்டும் பறந்து போவாங்க. எப்படி போவாங்க?
ம்.
அவங்க டைம் ட்ராவலுங்கிறது கூடு விட்டு கூடு பாயும் வித்தை கற்று வச்சுருந்துருக்காங்க.
அதுக்கு என்ன தேவை? மூலிகைகள் தேவை, மந்திரங்கள் தேவை. ஓகே, இது ரெண்டும் யூஸ் பண்ணி தான் ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க அந்த விஷயத்த செஞ்சுருக்காங்க.
ஓ!
பல நாள் நடக்கக்கூடிய டைமிங்கு, அந்த டைமை வந்து அவங்க வித்தின் செகண்டில் போயிட்டு வ வந்திருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி நம்மளாலேயும் முடியும். நான் இங்கேருந்து வெளிநாட்டுக்கெல்லாம் வேலை பார்க்குறேன்னா அவங்க பிள்ளை என்ன பண்ணுறான், எப்போ தூங்குறான், அந்த வேறு செயல்களில் ஈடுபடுறானா, அதெல்லாம் நம்மளுக்கு கண்காணிக்க முடியும்.
இப்போ உங்ககிட்ட ஒரு தாய்மார் வராங்க. என்னோட பொண்ணோட போக்கே சரியில்ல. அவ என்ன பிரச்சனையில மாட்டியிருக்கான்னு கூட தெரியல. அப்படி ஆனா அவளோட அந்த நடவடிக்கையில நெறைய மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு உங்ககிட்ட சொல்றாங்கன்னா, நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க அந்த பொண்ணு என்ன பிரச்சனையில மாட்டியிருக்கான்னு?
அம்மா மேக்ஸிமம் சில பேர் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போ நம்ம பேரண்ட்ஸை வந்து கொஞ்ச நேரம் வெளியில் அனுப்பிடுவோம். அவங்க என்ன அவங்கக்கிட்ட பேச ட்ரை பண்ணுவோம். ஓகே, அவங்க சொல்லலைனாலும் அவங்ககிட்ட என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு நான் சொல்லுவேன்,
ஓ! எப்படி கண்டுபிடிப்பீங்க?
தெரியும் நம்மளுக்கு. ஓகேவா? அப்போது அவங்ககிட்ட சொல்லும் போது அவங்க ஓகே நம்ம இனிமேல் மறைக்க முடியாது அப்படிங்கிறது உணர்ந்துருவாங்க.
ம்.
அப்போ அதுலேருந்து நான் எப்படிம்மா மீண்டு வர்றது அப்படின்னு கூட கேட்பாங்க.
ம்.
அதுக்கு நான் சஜஷன் பண்ணி கொடுத்தேன். Okay, பெற்றவங்களுக்கு தெரியாமையே நிறைய பிள்ளைங்களுக்கு நான் சஜஷன் பண்ணி கொடுத்துருக்கேன்.
okay.
காலேஜ் பிள்ளை பண்ணிட்டேன்.
ம், ம். என்ன மாரியான ஆட்கள் உங்ககிட்ட வருவாங்க பிரச்சனைன்னு சொல்லிட்டு?
அம்மா நிறைய பேர் வராங்க. என்ன எப்படி சொல்கிறது, நிறைய ஏழைங்க வர்றது உண்டு, பணக்காரங்க வர வர்றது உண்டு. ஏழைங்களுக்கு நான் என்ன சொல்வேன்னா, ஈஸியான மெத்தட், அவங்களே வந்து சில மந்திரங்கள் மூலிமா அவங்களோட போக்கு மாத்திரம் மூலிமா நான் வந்து அவங்க சொல்லி தருவேன். ஓகேங்களா? அது ஈஸியான மெத்தடாக இருக்கும் நம்மளை நாடி வந்தா. ஓகேங்களா? அதே பணக்காரங்களுக்கான செலவு பண்ணுவாங்க, அவங்களுக்கு பணம் இருக்கும், நான் செலவு பண்ணுறேம்மா நீங்களே பண்ணுங்கன்னு நம்மளை அப்ரோச் பண்ணுவாங்க, பண்ணிட்டோம்.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? அப்போ ரெண்டுமே இருக்குது. வியாதியாலும் வருவான், பேய் பிடிச்சவனும் வருவான். ஓகேங்களா? அதே மாதிரி செய்வினையால் பாதிக்கப்பட்டவனும் வருவான்.
ஓகே.
ஓகேங்களா? சரி, இது எல்லாமே நம்ம நம்ம நம்மளோட கிளைண்ட்டுங்க எப்படின்னாக்கா, நான் கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பதினெட்டு வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க, இப்போவும் இருக்காங்க.
ம். இப்போமா இப்போ உங்ககிட்ட வராங்க இல்லையா?
ம்
இப்போ கணவன் மனைவி பிரச்சனையில தான் இப்போ நெறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா நீங்க சொல்ற மாரி அவங்களுக்குள்ள இருக்க அந்த அந்யூன்யம் குறைவா இருக்கு. இன்னொன்னு வந்து இந்த மூணாவது ஆளோட தலையீடு வந்து இப்போ எல்லார் ஃபேமிலிலயும் அதிகமாயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ்ன்ற பேர்ல, பெஸ்டின்ற பேர்ல வந்து இவங்கெல்லாம் குட்டைய குழப்புறாங்க.
ஆமாம்,
இப்போ உங்ககிட்ட வந்து கணவன் மனைவி பிரச்சனைன்னு வராங்கன்னா, எத்தன நாளுக்குள்ள அத சரி பண்ணி குடுப்பீங்க?
நம்ம மேக்ஸிமம் அவங்க ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா நாற்பத்தெட்டு நாளில் சரியாயிடும், சரி பண்ணலாம்.
ம்.
ஓகேங்களா? அதே அவங்க தூரமாக இருக்கும், பிரிஞ்சிருக்கோமா, டைவர்ஸ் அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா நைன்ட்டி டேஸ் டைம் கொடுப்பேன். நைன்ட்டி டேஸ்க்குள்ளே சேர்த்துவேன்.
இப்போ டைவர்ஸ் ஆனவங்கள எப்படி சேர்த்து வைப்பீங்க?
அவங்க அண்டர்ஸ்டாண்ட் வைத்த டைவர்ஸுங்கிறது பெரிய மேட்ரு இல்லை, இங்கே இங்கே மனசு தானே மேட்ரு.
ம்.
புரியுதுங்களா? டைவர்ஸ் வந்து அது வந்து கோர்ட்டுக்கு, சட்ட ரீதியான விஷயங்களுக்கு.
ம்.
நான் இங்கே சட்ட ரீதி எதுக்கு கொண்டுட்டு போகிறாங்க? திருப்பி நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்கிறதா சட்டத்துக்கு போகிறது. இங்கே ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அன்பு இருக்கும், ஆனால் மூணாவது ஆள் சதி பண்ணிட்டு இருப்பான்.
ம்,
எப்படி சதி பண்ணிட்டு இருப்பான்? இவங்களுக்கு பொண்டாட்டி கிட்ட வேற விஷயத்த சொல்லி ஏற்றி விட்டுருப்பான். அதே பொண்டாட்டி மேல விஷயத்த கணவர்கிட்ட சொல்லி ஏற்றி விட்டுருப்பான். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அன்பு இருக்கும், அது ஒரு ஈகோவாகவே உருவாயிருக்கும்.
ம்.
ஓகேவா? அப்புறம் நம்ம அதை சாந்தம் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அன்பு வெளிப்படுத்துகிற மாதிரி நம்ம பண்ணி.
ஓகே. இப்போ பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து கட்டுப்பாட்டில் இருக்க மாட்றாங்க, தப்பு வழிக்கு போறாங்க, வீட்டில் வந்து அடங்கி இருக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை பத்தி சொல்றப்போ நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை கையில் எடுப்பீங்க?
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.